தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயனுடைய கூட்டத்துக்கு தான் சென்றிருந்தீங்க. ஆனா இன்னும் அவர் சந்திக்காதது எந்த அளவுக்கு ஒரு வருத்தமா இருக்குது?
சந்திக்காத வருத்தங்கிறத தாண்டி அவரு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாருனா, மாசமா இருக்கிறவங்களும் சரி, குழந்தைய வச்சிருக்கிறவங்களும் சரி, வயசானவங்களும் சரி, மாநாட்டுக்கு தயவு செஞ்சு வர வேண்டாம். என்னைக்கா இருந்தாலும் நான் அரசியலுக்கு வந்துட்டேன்னா உங்களுக்கு கம்பல்சரி எல்லா நல்லதும் நான் பண்ணுவேன் அப்படிங்கறத அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு. சரிங்களா? அவரை பார்க்கணுன்ற ஒரு ஆசை. ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து குழந்தைங்களுக்கு எந்த குழந்தைக்குமே அவரை பிடிக்காம இருந்ததே கிடையாது. சரிங்களா? எல்லா குழந்தைங்களும் மேக்ஸிமம் வந்து அவரை ஆக்டரா பாக்குறத தாண்டி ஒரு எப்படி சொல்றது, ரோல் மாடலா கூட வச்சுக்கலாம் சொல்றேன். ரொம்ப பிடிக்கும். சில பல பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்காகவே கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போயிருந்திருப்பாங்க. அப்படிதான் நானும் கூட்டிட்டு போனேன். என் பையன் அவ்வளவு ஆசைப்பட்டான், பாக்கணும் பாக்கணும், வாமா ஒரு தாட்டி வாமா, ஒரு தாட்டி வாமா, ஒரு டைமா வாமா வாமான்னு சொல்லி கூட்டிட்டு போனான். ஆனா அவர் மேல நான் குறை சொல்ல மாட்டேனா, ஓப்பனா நான் சொல்றேன். யார் எப்படி எடுத்துக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. அவர் மேல தப்பு இல்ல. போலீஸ் பாதுகாப்பு ஏன் கொடுக்கல? அவர் வராரு. கரூருங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய ஊரு, எவ்வளவு ஒரு இது, அந்த இடத்துல அவர் வராருன்னா ஏன் வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல? ஆனா அவர் சொல்லிட்டாரு, எல்லா கட்சியும் வந்து நார்மலா பாருங்க, எல்லா கட்சியும் பொதுவா பாருங்க, எல்லா கட்சிக்கும் போலீஸ் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல? அப்ப இது யார் மேல தப்பு? போலீஸ் மேலதான் தப்பு, போலீஸ் கமிட்டி மேலதான் தப்பு.